Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்லா ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு கிரேவி. செட்டிநாடு ஸ்டைலுன்னு சொல்லும் போது இந்த குருமிளகு, சீரகம், பட்டை, சோம்பு, கிராம்பு இதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த உணவு அவங்க செய்கிற உணவில் வந்து அந்த வாசனை, கரம் மசாலா வாசனை அப்படி கம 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 கமன்னு அடிக்கும். பாதி அந்த வாசனை பிடிச்சாவே நம்மளுக்கு பாதி வயிறு நிறைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கும் அவங்களோட உணவு வகைகள்லாம். இப்போ இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு மசாலாக்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிக்கணும். இப்போ முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் இதை போட்டுட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா ஒன்றும் பாதியமாக அப்படியே மஞ்சிருக்கும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவும் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயமும் போடணும். சின்ன வெங்காயம் தான் இதில் ரொம்ப மெயின். வெங்காயத்தை வந்து முதல்லே போட்டோம்னா ஒரு மாதிரி அப்படியே சட்னி மாதிரி ஆயிரும். அதனால தான் அதை ஒரு சுற்று விட்டு அதுக்கப்புறமா போடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஒரு சுற்று விட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி நல்லா காரமான பச்சை மிளகா தான் அதை போட்டுக்கிறேன். அது இல்லாமல் ஒரு எட்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம வ தாளிக்கும் போது அந்த வணக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இது அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி பொறு பொறுன்னு அரைக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கடைசியில் போட்டு அப்படியே ஒன்றும் பாதியமாக மையிற மாதிரி அரைச்சிங்க. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப அப்படியே பொடியாகவும் இருக்காது, ஒரு மசாலா மாதிரியும் அப்படியே த திக்காக இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும். அதை தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு மூணு பத்தை தேங்காய், சொரவண தேங்காய் தான் நான் போட்டிருக்கேன். அதோட கசகசா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு வந்து ஒரு நாலு பெரிய முந்திரி பருப்பு அதில் போட்டு நல்லா அந்த மாதிரி மைய அரைச்சிடுங்க. இப்போ இந்த அரைச்ச மசாலாக்கள் ரெண்டும் இருக்கட்டும் தனியாக. நம்ம நண்டு வந்து நல்லா நீட்டாக மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம அடுப்பில் கடாயை வைக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அதில் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு சிட்டிகை சோம்பு, ஒரு அரை சிட்டிகை வந்து வெந்தயம், ஒரு ஒரு சிட்டிகை கடுகு. இது மூணும் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு. பூண்டு வந்து பெருசாக இருந்தனால நான் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம், நல்லா பெரிய சின்ன வெங்காயமாக இருந்தது, அதனால் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பொடி சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து வணங்குறது ரொம்ப முக்கியம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமெல்லாம் தாண்டி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வதங்கிடணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டுன்னு. ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக கீறி விட்டு போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து கொ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதுவும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கணும். வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கணும். இந்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம்தான் மத் இன்னொரு பொருள் வந்து சேர்க்கணும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா அந்த மாதிரி சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம்ல சீரகம், குருமிளகு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை இப்போ போடணும். போட்டு இதில் இதில் எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது தான். அதனால் இதில் இருக்கிற பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்னதாக ரெண்டு குட்டி குட்டியாக ஒரு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளியே போதுமானது. இதில் தக்காளி போட்டிருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு தக்காளி வதங்கியிருக்கணும் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள். மல்லி மிளகாவை வறுத்து நல்லா சாந்தாக அரைச்சும் அம்மியில் வச்சு அரைச்சும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவியும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம் நண்டு இதுக்கு, அப்போ தான் அந்த வாசனை அடிக்காமல் இருக்கும். அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நண்டு வந்து அரை கிலோ நண்டு தான், அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூனு கடையில் வாங்கின கரம் மசாலா தான். இதெல்லாம் நல்லா சேர்ந்து இந்த மாதிரி சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கப் தண்ணி மட்டும் முதல்ல சேர்த்துட்டு அதை அந்த அந்த தண்ணியில் அந்த மசாலாலாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலாக்கள் எல்லாமே நல்லா எண்ணெயில் வறுபடலைன்னாலும் இப்போ நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வைக்கிறோம்ல, அப்போ அந்த எந்த பச்சை வாசனையுமே இருக்காது. இந்த மசாலாக்கள் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மசாலா கலவை கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப்பு தண்ணியாவது இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். ஏன்னா நண்டு வந்து அதில் வெந்து வரணும்ல, அதனால. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கசகசாவுக்கு பதில் தான் நாலு முந்திரி பருப்பு அதில் சேர்த்துருக்கேன். ஒரு வேளை கசகசா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அதில் சேர்த்துக்கிட்டு ரெண்டு க முந்திரி பருப்பை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ அதெல்லாம் தேங்காயோடு சேர்த்து நல்லா அரைச்சி ஊற்றி கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கூட திக்காக இருக்குது. இன்னும் இன்னும் ரெண்டு கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் தண்ணியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம்ல, இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு இது ஒரு தடவை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். கொஞ்சமாக மேலே மல்லித்தழை தூவி விட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நண்டு போடணும். நண்டு மசாலாவுக்கு தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் நல்லா கூழ் மாதிரி அரைச்சிடணும். தேங்காய் அந்த சக்கையாக அரைக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு வந்து ரொம்ப பொடி நண்டும் இல்லை, ரொம்ப பெரிய பெரிய நண்டும் இல்லை, ஒரு மாதிரி நடுத்தரமாக தான் இருந்தது. அதனால் ஒரு நண்டை வந்து ரெண்டாக மூணாக அந்த மாதிரி வெட்டியிருக்காங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
நல்லா கரண்டி வச்சு இந்த மசாலாக்குள்ளே நண்டுகளெல்லாம் நல்லா அமுத்தி விட்டுறணும் உள்ளார. அப்போ தான் அந்த உப்பு, புளிப்பு, காரம், அந்த மசாலாக்களோட அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அந்த நண்டில் பிடிக்கும். நல்லா இப்படி அமுத்தி விட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம், கண்டிப்பாக பத்து நிமிஷமாவது இதை அப்படியே நல்லா கொதிக்க வைக்கணும், வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் திறக்கிறேன். நண்டு நல்லா வெந்து சூப்பராக நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மேலே லைட்டாக மல்லித்தழை தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த நண்டு மசாலாவில் வந்து மிளகு நம்ம அதிக அளவில் சேர்த்துருக்கோம். சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து அந்த ச அதிகமாக கன கனங்கனன்னு ச சளி பிடிச்சி இருக்கிறவங்களாம் இந்த நண்டு குழம்பு வந்து நல்லா சுட சுட சாதத்தில் ஊற்றி சூடான கொ இந்த கிரேவியும் ஊற்றி நண்டு தொட்டுட்டு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டு முடிக்கிறக்குள்ளேயுமே அவங்களுக்கு அந்த மூக்கு அடைப்பு அந்த இது எல்லாமே போயிடும். இந்த சளியை பிடிச்சது அந்த அப்போவே சரியாயிரும். அந்த ப அந்த அளவுக்கு பவர் இருக்குது இந்த நண்டு மசாலாவுக்கு.
நல்ல ஒரு சூப்பரான சுவையான நண்டு மசாலா பண்ணி காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆல் thanks for வாட்சிங்.